பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சமூக ஆர்வலர்கள் மிரட்டப்படுவதும் தாக்கப்படுவதுமான சம்பவம் அரங்கேறிட்டே இருக்குது. அரசியல்வாதிகளும் ஊழல் செய்கிறவர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் சமூக ஆர்வலர்களை மிரட்டுவதும் தாக்குவதுமான சம்பவங்களை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள். ஏன் சமூக ஆர்வலர்களை அவர்கள் தாக்குகிறார்கள்? ஏன் சமூக ஆர்வலர்கள் அவர்கள் மிரட்டுகிறார்கள்? அதற்கான காரணம் என்ன? அதைத்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களோட பேச போகிறேன். ஒரு சின்ன ஸ்டோரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ அப்படிங்கிறவர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கால்பந்து அப்படின்னாவே ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய முகம்தான் நினைவுக்கு வரும். அதில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ அப்படிங்கிறவர் ஃபேமஸான ஒரு ஆள். உலகளாவிய பில்லியன் கணக்கான ரசிகர்களை கொண்ட அந்த நபர். அவர் ஒரு பத்திரிகை சந்திப்புக்கு போகிறார். அப்படி போகும்போது அவர் உட்கார்ந்துருக்கும்போது அவருக்கு அந்த மேஜையின் மீது ஒரு கம்பெனியை சார்ந்த ரெண்டு குளிர்பான பாட்டில் வந்து வச்சுருக்காங்க. அந்த குளிர்பான பாட்டில் அவர் பார்த்துட்டு அதை எடுத்து ரெண்டையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அவர் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து இப்படி மக்கள்கிட்ட காட்டிட்டு கீழே வைக்கிறார், அந்த டேபிள் மேலே வைக்கிறார். அவ்வளோதான், இதுதான் அந்த சம்பவம். இதில் அந்த குளிர்பான கம்பெனிக்கு ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் உலகளாவிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சந்தை மதிப்பீடு குறைஞ்சி போச்சு. கிட்டத்தட்ட நாலு மில்லியன் டாலர் இழப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், அவர் செஞ்சது என்ன அப்படின்னா, இப்படி தண்ணி பாட்டில் காட்டினார், அந்த ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் தூக்கி ஓரமாக வச்சார். வேறு இந்த த இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வாங்காதீங்க, இது உடலுக்கு தீங்கு பாருங்கள் அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் விளக்கம்லாம் கொடுக்கல. அப்போ அந்த ஒரு சின்ன செயலானது எவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த உலகம் முழுவதும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பாருங்கள். சமூக ஆர்வலர் எல்லாமே கிறிஸ்டியன் ரொனால்டோ அப்படின்னு நான் சொல்லலை. அந்த அளவுக்கு நமக்கு ஃபேன்ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு செல்வாக்கோ இல்லை. உலகளாவிய நம்மளை பா நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுற ஆளுக்கிட்ட இருக்காங்களா அப்படின்னு இல்லை. நாம் செய்கின்ற ஒரு சின்ன செயல் மிகப்பெரிய அளவில் இங்கே தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். அது எது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு ஊராட்சி நிர்வாகம் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். இந்த ஊராட்சி நிர்வாகத்தில் மூன்று தரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. ஒரு தரப்பட்ட மக்கள் பார்த்திங்கன்னா அந்த ஊராட்சி நிர்வாகத்துக்கு ஆதரவான மக்கள். இன்னொரு தரப்பட்ட மக்கள் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நூறு சதவீதம் அவர்களுக்கு எதிரான மக்கள், அதாவது ஊராட்சி நிர்வாகத்துக்கு ஆப்போசிட்டான மக்கள். ஏன்னா அவங்க ஆதரித்த நபர் வேற ஆளாக இருப்பாங்க. இன்னொரு மக்கள் இருக்கான், அவன் நடுநிலையாக இருப்பான், இங்கிட்டும் போக மாட்டான் அங்கிட்டும் போக மாட்டான். இங்கிட்டு இது நியாயமா அப்படின்னு சொன்னால் ஆமாம் அதுவும் நியாயம்தான், இது நியாயமா அப்படின்னு அவங்க சொன்னாலும் ஆமாம் அதுவும் நியாயம்தான் அப்படின்னு தலையாட்டிட்டு போகிற ரொம்ப அது நடுநிலையாக இருப்பான், இங்கிட்டும் போக மாட்டான் அங்கிட்டும் போக மாட்டான். இப்போ நூறு சதவீத எதிர்ப்பாளர்களை விட்டுருங்க, நூறு சதவீத ஆதரவாளர்களை விட்டுருங்க. இப்போ நாம் வந்து அந்த ஊராட்சி நிர்வாகத்தில் நடக்கிற தவறுகளை நாம் எடுத்து, அதாவது பாருங்கள், சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் நம்ம ஊராட்சியில் இந்த மாதிரி தண்ணீர் குழாய் அமைப்பதற்குன்னு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அரசாங்கம். இன்றைக்கி இந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் எங்கே எந்த இடத்துல பைப் லைன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஆதாரத்தோடு எடுத்து நாம் வந்து பொதுமக்கள் பார்வையில் வைக்கும்போது இந்த நடுநிலையாக இருக்கான்ல அவன் யோசிக்க ஆரம்பிப்பான், ஆமலை இவ்வளோ பணம் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்களே, அப்போது எங்கே அந்த பைப்பு லைன் போட்டதெல்லாம் அந்த இடம்லாம் எங்கே எந்த இடத்துல இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க, அப்போ நம்ம கண்டிப்பாக வந்து கேட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த நூறு சதவீதம் எதிர்ப்பாளராக இருக்காங்கல்ல அந்த கூட்டத்தில் அந்த நடுநிலையானவன் சேர்ந்துருவான். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா அந்த ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு முழுக்க முழுக்க ஒரு எதிரான செயல்பாடுகளாக திரும்பும். அதே சமயத்தில் நூறு சதவீதம் ஆதரவு வச்சுருக்கான்ல அவன்லையும் ஒரு சில பேர் யோசிக்க ஆரம்பிப்பான், ஆமாம் நம்ம இவரை நல்லவர் நம்பிட்டு இருக்கோம், ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி ஊழல் பண்ணிகிட்டு இருக்காரு ச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வர்ற வாய்ப்பு. அப்போ ஊராட்சி நிர்வாகத்தை ஆதரித்து அந்த கும்பல்கிட்ட இருந்தும் ஒரு சில பேர் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நடுநிலையாக இருக்கவனும் ஊராட்சி நிர்வாகத்தை எதிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது யாரால் நடக்குது அப்படின்னா சமூக ஆர்வலராகிய நம்மால் ஏற்படுத்தக்கூடிய செயல்கள் மூலம் நடக்கும். ஒன்று நம்ம ஆர்டிஐ போட்டு தகவல்களை வெளியில் வாங்குவோம், இல்லை ஊராட்சி நிர்வாகத்துக்கு சம்மந்தமான கிராம சபை கூட்டத்தில் போய் உட்காந்து நம்ம தீர்மானத்தை போடுங்கன்னு சொல்லுவோம், இல்லை கேள்வி கேட்போம். இப்படி பல விஷயங்களை செய்யும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர் டேமேஜ் ஆகும். ரெண்டாவது அவங்க ஊழல் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்தை நம்ம தலையிடும்போது அவங்களுக்கு பெரிய நிதி இழப்பு ஏற்படும் போது வருமானத்திலும் நம்ம கை வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளை செய்யும்போது நம்ம மீது அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய வெறியாகி என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக வரமாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அண்ணன் தம்பி சித்தப்பன் மாமன் மச்சான் பெரியப்பன் இப்படிட்டு வருவாங்க. அவனை ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள், தலையிட வேணான்னு சொல்லுங்கள், எல்லாரையும் அவன் தான் கெடுக்கிறான். ஊருக்குள்ளே எல்லாருமே அமைதியாக இருக்கும்போது இவனுக்கு மட்டும் என்ன வேலை, இவன் ஏன் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான், நல்லதில்லை சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, எதுக்குப்பா நமக்கு தேவையில்லாத வேலை, அப்பா இதெல்லாம் போய் பண்ணிக்கிட்டு இருக்கா, விட்டுருப்பா, நம்மளுக்கு நம்ம குடும்பம் என்ன, நம்ம அவங்களோட நிலைமை என்ன, அவங்கள போய் எதிர்த்து நம்ம வாழ முடியுமா அப்படின்னு வந்து நம்மள்ட்ட புலம்பிகிட்டு இருப்பாங்க. அதையும் கேட்காம நம்ம மறுபடியும் பெட்டிஷன் போகிறோம், மறுபடியும் ஆர்டிஐ போகிறோம்னு சொல்லும்போது நம்மக்கிட்ட நேரடியாக வருவாங்க.
உங்கள் அப்பன்ட்ட சொன்னேன், உங்கள் சித்தப்பன்ட்ட சொன்னேன், பெரியப்பன்ட்ட சொன்னேன், நீ அப்படி சொல்லி நீ திருந்தலை, இதோட நிறுத்திக்க, இல்லை நடக்கிறத வேறேன்னு சொல்லிட்டு போவாங்க. அதையும் தாண்டி நம்ம பண்ணும்போது எங்கேயாவது நம்மளை மறித்து வச்சு என்ன செய்ய நாலு கும்பல் சேர்ந்து தாக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் உச்சகட்டமாக அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போ சமூக ஆர்வலர் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல் மூலம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இங்கே ஏற்படுத்தி விடும். குறிப்பாக பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் நிறைய பதிவுகளை நம்ம வெளியிடுகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஊராட்சிக்கு மட்டுமான பாதிப்பை ஏற்படுத்தாது. இப்போ ஆளுகிற கட்சி ஒரு ஒரு ஸ்கீமை சரியாக செய்யலை, அந்த ஆளுகிற கட்சிக்கு எதிராக வந்து ஒரு விமர்சனங்களை நம்ம வந்து முன்வைக்கும்போது அந்த ஆளுகிற கட்சியை எதிர்க்கிறவங்க பிரச்சனை கிடையாது, நூறு சதவீதமாக ஆதரிக்கிற கும்பலும் அதை யோசிக்க ஆரம்பிக்கும். ஆமாம், நம்ம இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் இந்த கட்சி இப்படி பண்ணுது அப்படின்னு அவன் விலக ஆரம்பிப்பான். நடுநிலையாக இருக்கான் அவனும் பிரிய ஆரம்பிப்பான். அப்போ அந்த கட்சிக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை அன்லேன் பண்ணிடுவாங்க. இவனால் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புகள் இங்கே உருவாகுது, ஆகவே இவனை வந்து நம்ம அடக்கி வைக்கணும், தட்டி வைக்கணும் அப்படிங்கிற நினப்புக்கு போயிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து ஊராட்சியில் ஒரு நண்பர், நீங்கள் பார்த்துருக்கீங்க, சேனல் அடிக்கடி வருவார், நமக்குள் நாம் சரவணன். அவர் ஒரு வீடியோ பேசுகிறாரு, எங்கள் தொகுதியில் யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு அரசியல் சார்ந்த பதிவு. அதில் அவர் யாருக்கும் ஆதரவாலாம் பேசலை, கள நிலவரம் என்னவோ அதை பேசினார். அதை பார்த்துட்டு ஒரு கட்சிக்காரங்க வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா பாரு உன்னை போட்டு தள்ளிடுவேன், உன்னை அப்படியாக்கு இப்படியாக்குன்னு கொலை மிரட்டல் வரைக்கும் விடுக்கிற சம்பவம் இருக்குது. அதை நேரடியாக இல்லாமல் அவங்க உறவினர்கள்ட்ட போன அடித்து இந்த மாதிரி இருக்க சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள், இப்படி சொல்லுங்கள், இப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு. ஆக்சுவலி இந்த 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 விஷயந்தான். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வீடியோ என்பது மக்கள் நிறைய பேர் பார்க்கும்போது அப்போ நமக்கு ஆதரவு என்பது இங்கே கணிசமாக குறைஞ்சிருமே, ஆக நான் இங்கே தோத்துறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுனால அவரை மிரட்டுறாங்க. ஸோ இது மாதிரி பல இடங்களில் பல சம்பவங்களை நம்ம பார்க்க முடியுது. சமூக ஆர்வலர்கள் தாக்கப்படுவதன் காரணம் என்னென்னா, நாம் செய்கிற செயல் என்பது நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் அது நிறைய பேருக்கு அது போய் ரீச் ஆயிரும். நான் அந்த நீதி நேர்மை என்ற பக்கத்துக்கு நிறைய பேர் அதை இழுத்துட்டு வந்துடும். ஊழல் செய்கிறவர்களுக்கும் தன் பதவியை தவறாக பயன்படுத்துகிறவர்களுக்கும் தப்பு செய்கிறவர்களுக்கும் அது எதிர் எதிராக இருக்கும் என்பதற்காகத்தான் சமூக ஆர்வலர்கள் தாக்கப்படுவதும் மிரட்டப்படுவதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கிறீங்க. அப்போ ஒரு சமூக ஆர்வலர் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நபராகவே நீங்கள் போராட முயற்சி பண்ணாதீங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, ஒரு முறை உங்களை மிரட்டி பார்ப்பாங்க, ரெண்டாவது முறை என்ன பண்ணுவாங்க, அவங்கள கை வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம என்ன தான் வந்து காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி போட்டாலும் நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை அப்படின்னா நம்மளை ஒரு முத்திரை குத்திடுவான், இவனை அடித்தா கேட்க ஆள் இல்லை அப்படிங்கிற முத்திரை குத்துருவான். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு ஒரு பின்புலத்தில் ஒரு டீமை நீங்கள் உருவாக்கணும். எப்படி உருவாக்குறது அப்படின்னா, இன்றைக்கி வாட்ஸ்அப் இருக்குது, இன்றைக்கி ஃபேஸ்புக் இருக்குது, எண்ணற்ற தளங்கள் இருக்குது. அங்கே நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்களை சொல்லி உங்களுக்கு சார்பு உள்ள நண்பர்களை, உங்கள் கிராம ஊராட்சி இருக்கான கிராம ஊராட்சியில் நல்ல சிந்தனை உள்ள இளைஞர்கள் இருப்பாங்க. அந்த இளைஞர்களை நீங்கள் ஒன்று சேர்த்து ஒரு பேர் இருக்கிற இடத்துல ஒரு பத்து பேர் இருபது பேர் நீங்கள் வந்து கிரியேட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு கேள்வி இருபது கேள்வியாக மாறி நிற்கும்போது தப்பு செய்கிறோம் பயப்பட ஆரம்பிச்சிருவான்.
நூறு சதவீதம் உங்களுக்கு பயப்பட ஆரம்பிச்சிருவான். அப்படிங்கிற போது இங்கு மாற்றங்கள் என்பது வந்துடும். ஒரு ஆளாக இருந்தால் தான் மிரட்டி பார்ப்பான், பத்து பேராக இருந்தால் எப்படி மிரட்டி பார்ப்பான்? ஆகவே வாய்ப்பே கிடையாது. ஆகவே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பலத்தை நீங்கள் கூட்டிக் கொள்ளுங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே மிரட்டுறவன் மிரட்டிக்கிட்டு தான் இருப்பான், உருட்டுறவன் உருட்டிக்கிட்டு தான் இருப்பான். நம்மளுடைய வேலையை செய்கிறவங்க நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். நம்மளை யாரும் நிறுத்தினா நிறுத்த போகிறப்பான், நிறுத்த போகிறது கிடையாது. ஏன்னா இது நம்ம ரத்தத்திலே ஊறி போன ஒரு விஷயம், அது அவன் ரத்தத்திலே ஊறி போன விஷயம். ஆகவே இங்கே நல்லதா கெட்டதா அப்படிங்கிற போட்டி எப்போதுமே நடந்துகிட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இறுதியில் நல்லது ஜெயித்தே ஆகும் அப்படிங்கிற ஒரு மனதைரியத்தோடு தான் இன்ன வரைக்கும் நம்ம ஓடிட்டுருக்கோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.